மாதங்களில் உயர்ந்த மாதம் மார்கழி மாதம். மற்ற மாசத்துலலாம் ஒரு நாளோ ஒரு கிழமையோ தான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே போற்றப்படுது. இதனால் மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்குரிய அற்புதமான மாதமாக ஆன்மீகம் குறிப்பிடுகிறது. மேலும் மார்கழி மாதத்தின் பல சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். பகவத்கீதையில கிருஷ்ணர் மார்கழி மாசத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, மாசானம் மார்க்க சீர்சோகம் சொல்லியிருக்காரு. அப்படின்னா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று அர்த்தம். இந்த மாதத்தை பெரும்பாலானோர் பீடை மாசம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இதை பீடை மாசம்னு சொல்லக்கூடாது, பீடு மாசம்னு சொல்லணும். பீடு என்றால் பெருமை என்று பொருள். பெருமை நிறைந்த மாதம் என்பதே மருவி பீடை என்றானது. இந்த மாதம் தேவர்களின் அதிகாலை பொழுதாகும். மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையிலுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையில் உள்ள காலம் இரவு எனவும் குறிப்பிடப்படுது. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகிறது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையில் உள்ள இரண்டு மணி நேரத்தை குறிக்கும். சூரிய உதயத்துக்கு முன்பான இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவன் நாமத்தை சொல்லி இறை வழிபாடு செய்யும் போது பல கோடி முறை அந்த நாமத்தை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இது தெய்வீகமான மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் உயிர்ப்புத்தன்மை இல்லாத காரணத்தாலும் இந்த மாதத்தில் திருமணங்களை தவிர்க்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறினார்கள். pavainonbu. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது pavainonbu. பூமாதேவியின் அவதாரமான andal பாவை நோன்பினை மேற்கொண்டு பெருமாளை கணவனாக அடைந்தாள். andal பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும், கண்ணுக்கு மையிடாமல், தலையில் மலர் சூடாமல், புற அழகில் நாட்டம் செலுத்தாமல், இறைநாட்டத்தில் மட்டுமே மனதினை செலுத்தி பாவை நோன்பினை மேற்கொண்டாள். எனவே கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று andal அருளிய திருப்பாவையை பாடி வழிபாடு நடத்துகின்றனர். thiruppavai முப்பது பாசுரங்களை கொண்டது. ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் வீதம் மார்கழி மாதத்தின் முப்பது நாட்களும் thiruppavai மக்கள் பாடி வருகின்றனர். tirupati யில் காலையில் வழக்கமாக சொல்லப்படும் மந்திரங்களுக்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில் thiruppavai சொல்லப்படுகிறது. தனுர் மாதம் என குறிப்பிடப்படும் மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் உகந்த மாதம். வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்பிறை ஏகாதசியில் கொண்டாடப்படுகிறது. திருமாலை வழிபடும் விரத முறைகளில் இது மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இவ்விரதம் பற்றிய பழமொழியாகும். இவ்விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்ச்சியாகும்.
வைகுண்ட ஏகாதசி அன்று திருமாலுக்கு பிரியமான துளசி தீர்த்தத்தை மட்டுமே உட்கொண்டு பகல் மற்றும் இரவு விழித்திருக்க வேண்டும். திருமால் பற்றிய பாடல்களை பாடி விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்விரத வழிபாடு வைகுந்த பதவி என்னும் மோட்சத்தை தரும். இந்நாளில் வைகுண்டத்தின் வாசல் திறந்தே இருக்கும். அன்று மரணிக்கிற உயிர்கள் நேரே வைகுண்டத்திற்கு செல்லும் என்பது ஐதீகம். aruthra தரிசனம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று வருகிறது aruthra தரிசனம். நட்சத்திரங்களில் திருவோணம் மற்றும் திருவாதிரை இரண்டிற்கும் தான் திரு என்னும் அடைமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமியில் கடைபிடிக்கப்படுவதுதான் aruthra தரிசனம். இந்நாளில் இறைவன் natarajar பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனம் ஆடி காண்பித்தார். மார்கழி மாதத்தின் கோலங்கள் மற்றும் பஜனைகள் பற்றிய தகவல்கள். இந்த மாதம் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு பெண்கள் வாசலில் வண்ணக்கோலம் இடுவதும் ஆண்கள் பஜனைகள் செய்தும் இறை வழிபாடு செய்வது வழக்கம். மேலும் திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் உள்ள வீட்டில் உள்ளவர்கள் அதிகாலையில் எழுந்து கோலம் போட்ட பிறகு கோலத்தின் மீது பூசணி பூவை வைப்பார்கள். வீதி பஜனை வருபவர்கள் கோலத்தின் மீது உள்ள பூவை பார்த்து விவரம் தெரிந்து தை மாதத்தில் திருமணம் பேசி முடிப்பார்கள். இதனால் கோலம் போட்டு கோலத்தின் மீது பூசணி பூ வைப்பது வழக்கமாக இருந்தது. கோலம் போடுவதற்கு முன் வாசலில் வெறும் தண்ணீர் தெளிக்கக்கூடாது. ஒரு சிட்டிகை அளவு மஞ்சளாவது சேர்த்து தண்ணீர் தெளிக்க வேண்டும். பச்சரிசி மாவால் தான் கோலம் போட வேண்டும். கோலம் என்பது அழகிற்காக அல்ல, தர்மத்திற்காக போடப்படுவது. நம் வாழ்க்கை முறையில் நாள்தோறும் நாம் சாப்பிடுவதற்கு முன் யாராவது ஒரு உயிருக்கு உணவு வழங்கி சாப்பிட வேண்டும். ஆகையால் நாம் பச்சரிசியால் போடப்பட்ட கோலமானது எறும்பு, குருவி, காகம் போன்ற உயிரினங்களின் பசியை போக்குவதற்கு உதவி புரியும். மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. mahabaratam யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெரும் மழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான் என்பது வரலாறு சொல்லும் செய்தி. ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்து போற்றுங்கள். அனைத்து செல்வங்களையும் பெறுங்கள்.